ஓகே மேம், சில பேருக்கு வந்து அந்த ஒயிட் வந்து லைட் க்ரீனிஷாக வந்து மாறி இருக்கும். அதுக்கும் சர்விக்கல் கேன்சருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
நேரடியாக சர்வைக்கல் கேன்சர்னா கலர் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட அதிக நாள்பட அதிக அதாவது காலங்களாக எனக்கு வை ஒயிட் படுது அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் எஸ்பெஷலி ஒரு நாற்பது வயதை நெருங்கின ஒரு பெண்மணி எனக்கு வெள்ளைப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மகளிர் மருத்துவரை அணுகி நம்ம வந்து கர்ப்ப வாயை பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அதாவது சர்வைக்கல் கேன்சர்ன்றது வந்து நம்ம இந்தியாவில் இன்னைக்கு ரொம்ப ரைசிங் ட்ரெண்டில் இருக்கிற நம்பர் ஒன்னாக இருக்கிற ஒரு கேன்சராக இருக்குது. ஏன்னா rural India and urban India combine நம்ம ஹோல் ஆன் the whole பார்த்தோம்னா ஓவரால் இந்தியன் பாப்புலேஷனில் ரூரல்லலாம் சர்வைக்கல் வந்து லீட்ஸ் தேன் பிரெஸ்ட் கேன்சராக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஆனால் இதில் என்ன ஒரு ரொம்ப ஒரு வருத்தப்படத்தக்க விஷயம்னா ஈஸியாக பார்க்கக்கூடிய உறுப்பாக இருக்குது. ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் பரிசோதனை பண்ணால் முன்ன இப்போ வயிற்றுக்குள்ளே புத்துக்கட்டி இருக்குன்னா அதை பார்க்குறதுக்கு நிறைய ஸ்கோப்பி போட்டு உள்ளே போய் பார்க்கணும். அப்படியெல்லாம் இல்லை, இது கர்ப்பவாயை வந்து டாக்டர் ஈஸியாக பார்க்கக்கூடிய பரிசோதனிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. பட் டாக்டர்கிட்ட போகணுன்ற அந்த அவேர்னஸ் இருக்கிற பேஷண்ட் அதுதான் நமக்கு இப்போ தேவை. இந்த அவேர்னஸ் தான் நமக்கு இப்போ தேவை.